வணக்கம். ஒரு நிமிஷம் சும்மா கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க உலகத்தோட தென்கோடியில அண்டார்டிகாவுல நிக்கிறீங்க. உங்களை சுத்தி கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் வெள்ளை வெள்ளையர்னு பனி போர்வை, காதோட இரைச்சலை தவிர வேற எந்த சத்தமும் இல்ல. அந்த அமைதியான உறைந்த போன உலகத்துல ஒரு பிரம்மாண்டமான பனிமலையோட நடுவுல இருந்து திடீர்னு செக்கச்செரேல்னு ரத்த மாதிரி ஒரு நீர்வீழ்ச்சி கொட்டுது. அந்த வெள்ளப்பனியில ஒரு சிவப்பு தடம். பார்த்த உடனே மனசுக்குள்ள ஒரு அதிர்ச்சி வரும் இல்லையா? இதென்ன, இது யாருடைய ரத்தம், ஏன் இந்த நிறம்? பல வருஷமா விஞ்ஞானிகளையே குழப்பிட்டு இருந்து இந்த மர்மமான பிளட் ஃபால்ஸ் பத்தின உண்மைகளை தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம்.
நாம பார்க்க போறது வெறும் ஒரு விசித்திரமான இயற்கை நிகழ்வு மட்டும் இல்ல. அண்டார்டிகால இருக்கிற பிளட் ஃபால்ஸ் பத்தி தான் நாம பேச போறோம். இது பாக்குறதுக்கு ஒரு மர்ம மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் பூமியில உயிர்கள் எப்படி உருவாகி இருக்கலாம், ஏன் இந்த பிரபஞ்சத்துல வேற எங்கெல்லாம் உயிர் இருக்க வாய்ப்பு இருக்குன்ற பெரிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுது. இந்த சிவப்பு நீர்வீழ்ச்சி எப்படி பிரபஞ்ச ரகசியங்களுக்கான ஒரு திறவுகோலா இருக்குன்னு விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த மர்மத்தோட இருப்பிடத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இது அண்டார்டிகாவோட மெக்மோடோ ட்ரை வேலிஸ்னு சொல்லப்படுற ஒரு பகுதியில இருக்கு.
அங்க இருக்கிற மலைகள் ரொம்ப உயரமானது. அது பனிமேகங்களை தடுத்துடுது. அதோட அங்க மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு விதமான காற்று வீசும். அது காத்துல இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சிடும். கிட்டத்தட்ட பூமியிலேயே செவ்வாய் கிரகத்தை ஒத்த ஒரு இடம்னா அது இந்த ட்ரை வேலிஸ் தான்.
அப்போ அது ஒரு உறைந்த பாலைவனம் மாதிரி. வெப்பநிலை -20 டிகிரில இருந்து -30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகணுன்ற குறிப்புகள்ல இருக்கு. கிட்டத்தட்ட 20 லட்சம் வருஷமா எந்த உயிரினமும் வாழாத இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பனிமலையில இருந்து இந்த சிவப்பு நீர் வருதுன்னா அதை முதல் முறையா பார்த்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? யார் முதல் இதை பார்த்தது?
1911ல கிரிஃபித் டெய்லர் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலிய புவியியலாளர் தான் இத முத முதையா பாக்குறாரு. அவரால இத நம்பவே முடியல. அப்போ டெக்னாலஜி இவ்ளோ வளராததால அவர் ஒரு எளிய முடிவுக்கு வர்றாரு. இது ஏதோ ஒரு வகையான சிவப்பு நிற பாசி, அதாவது ரெட் ஆல்கி, தண்ணீரோட கலந்து வர்றதால தான் இந்த நிறம்னு நினைச்சு பிளட் ஃபால்ஸ்னு பேர் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழிச்சு விஞ்ஞானிகள் அந்த தண்ணிய ஆய்வு செஞ்சப்போ அதுல பாசிகள் இல்லைன்னு உறுதியாச்சு. அப்போ அடுத்த சந்தேகம் வந்தது. ஒருவேளை அந்த பகுதியில இருக்கிற மண்ணுல இரும்பு சத்து அதிகமா இருந்து அந்த மண் தண்ணியில கலந்து வர்றதால இப்படி செந்நிறமா தெரியுதோன்னு யோசிச்சாங்க. ஆனா அதுவும் இல்லைன்னு தெரிஞ்சது. அப்போதான் ரொம்பவே திகிலூற்ற ஒரு சந்தேகம் வலுப்பெற்றது. இது நிஜமாவே விலங்குகளோட ரத்தமா இருக்குமோ?
ஒரு நிமிஷம், விலங்குகளோட ரத்தம்னு சொல்றது கேட்கவே பயங்கரமா இருக்கு. ஆனா அதை எப்படி இல்லைன்னு உறுதியா சொன்னாங்க? ஒருவேளை பனிக்கடியில நமக்கு தெரியாத ஏதோ ஒரு உயிரினம் சிக்கி அதோட ரத்தம் தான் இப்படி வெளியே வருதோன்னு கூட யோசிச்சிருக்கலாமே.
அவங்களும் அப்படித்தான் யோசிச்சாங்க. ஆனா ரெண்டு விஷயங்கள் அந்த சந்தேகத்தை உடைச்சது. ஒன்னு, அந்த பகுதியில பெங்குவின், சீல் மாதிரி எந்த ஒரு பெரிய விலங்குகளும் வசிக்கிறதுக்கான சூழலே இல்ல. அது ஒரு உயிரற்ற பிரதேசம். ரெண்டாவது, விஞ்ஞானிகள் அந்த நீரை ஆய்வு செஞ்சப்போ அதுல ரத்தத்துல இருக்கிற சிவப்பணுக்கள் மாதிரியான எந்த செல்களும் இல்ல. அது ஒரு கனிமங்கள் நிறைந்த நீருன்னு மட்டும் தெரிஞ்சது. இதனால இது விலங்குகளோட ரத்தம் இல்லங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு.
பல ஆண்டுகள் ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் விஞ்ஞானிகள் உண்மையா கண்டுபிடிச்சாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடணும். அந்த சிவப்பு நிற திரவம் ரத்தம் இல்ல, அது சுமார் 20 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிப்பாறைக்கு அடியில சிக்கியிருக்கிற உப்பு நீர்.
20 லட்சம் வருஷம் பழமையான தண்ணியா? அதுவே ஒரு டைம் கேப்சூல் மாதிரி தான். அது எப்படி பனிக்கடியிலிருந்து வெளியே வருது? அதுக்கு ஏன் இந்த சிவப்பு நிறம்?
இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான புவியியல் நிகழ்வு இருக்கு. அந்த பிரம்மாண்டமான பனிப்பாறைக்கு அடியில ஒரு மிகப்பெரிய ஏரி புதைஞ்சு கிடக்கு. விஞ்ஞானிகள் இத சப்கிளேஷியல் லேக் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏரியில இருக்கிற நீர் நம்ம கடல் நீரை விட 2ல இருந்து 3 மடங்கு அதிக உப்பு தன்மை கொண்டது. அந்த உப்பு ஒரு உறை எதிர்ப்பான், அதாவது ஆன்டி ஃப்ரீஸ் மாதிரி செயல்படுது. இந்த ஏரி கிட்டத்தட்ட 20 லட்சம் வருஷமா வெளியுலக தொடர்பே இல்லாம பனிக்குள்ளேயே சிறைப்பட்டிருக்கு. அதனால அதுல துளி கூட ஆக்சிஜன் கிடையாது. மூணாவதா, இதுதான் ரொம்ப முக்கியம், அந்த தண்ணி முழுக்க முழுக்க இரும்பு சத்து நிறைஞ்சது. பனிப்பாறைக்கு அடியில இருக்கிற பாறைகள்ல இருந்து இரும்பு தாதுக்கள் கரைஞ்சு அந்த தண்ணியில கலந்திருக்கு.
ஓகே, அப்போ நம்ம கிட்ட உப்பு, ஆக்சிஜன் இல்லாத இரும்பு நிறைஞ்ச ஒரு டைம் கேப்சூல் இருக்கு. ஆனா அது எப்படி சிவப்பு நிறமா மாறுது?
ரொம்ப எளிமையான வேதியியல் வினைதான். அந்த பனிப்பாறைக்கு அடியில இருக்கிற இரும்பு சத்து நிறைஞ்ச நீர் அது பனியில ஏற்படுற சின்ன சின்ன விரிசல்கள் வழியா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே கசிஞ்சு வருது. பல லட்சம் வருஷமா ஆக்சிஜனே இல்லாத ஒரு சூழல்ல இருந்த அந்த தண்ணி முதல் முறையா வளிமண்டலத்துல இருக்கிற ஆக்சிஜனோட தொடர்பு கொள்ளும்போது ஒரு ரசாயன வினை நடக்குது. இத ஆக்சிஜனேற்றம் அல்லது ஆக்சிடேஷன்னு சொல்றோம்.
அப்போ இது அடிப்படையில் அண்டார்டிகாவோட பிரம்மாண்டமான துரு. நாம ஒரு இரும்பு கேட்டு துருப்பிடிக்கிறத பார்க்க பல வருஷம் ஆகும். ஆனா இங்க 20 லட்சம் வருஷமா நடக்காத ஒரு வினை ஒரு நொடியில நடக்குது.
அதுதான் நடக்குது. அந்த இரும்பு தண்ணி ஆக்சிஜன் மேல பட்ட உடனே அடர் சிவப்பு நிறமா மாறிடுது. இதுதான் நாம பாக்குற அந்த ரத்தத்தை போன்ற தோற்றத்துக்கு காரணம். அது ஒரு துருப்பிடித்த நீர்வீழ்ச்சி. அந்த அதிகப்படியான உப்புத்தன்மை காரணமா தான் மைனஸ் டிகிரி குளிர்லயும் அது உறையாம ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி பாய முடியுது. ஒரு தனி உலகம், தனி விதிகள்.
ஒரு தனி உலகம்னு சொல்றீங்க. ஆனா அந்த உலகத்துக்குள்ள ஏதாவது இருந்ததா? வெறும் துருப்பிடிச்ச உப்பு தண்ணி மட்டும்தானா? இல்ல விஞ்ஞானிகள் அந்த தண்ணிக்குள்ள வேற ஏதாவது ஆச்சரியத்தை கண்டுபிடிச்சாங்களா?
இதுதான் இந்த ஆய்வின் உச்சக்கட்டமே. விஞ்ஞானிகள் அந்த சிவப்பு நிற தண்ணியோட மாதிரிகளை எடுத்து ஆய்வு செஞ்சப்போ அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. அந்த தண்ணியில நுண்ணுயிர்கள், அதாவது மைக்ரோபியல் லைஃப் வாழ்றத கண்டுபிடிச்சாங்க. நினைச்சு பாருங்க, 20 லட்சம் வருஷமா வெளி உலக தொடர்பே இல்லாத, சூரிய ஒளியே படாத, ஆக்சிஜனே இல்லாத, அதிக உப்புத்தன்மை கொண்ட ஒரு உறைந்த ஏரியில உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு.
நம்பவே முடியல. எப்படி அதுங்களால அங்க உயிர் வாழ முடியுது? உயிர் வாழ்றதுக்கு சூரிய ஒளி, ஆக்சிஜன், உணவு இதெல்லாம் அடிப்படை தேவை இல்லையா? அந்த இருட்டு உலகத்துல அதுவும் ஆக்சிஜன் இல்லாம அதுங்க எப்படி உயிர் வாழுது? அதுக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்குது?
அதுதான் இந்த உயிரினங்களோட சிறப்பு. அவை நம்ம பூமியில இருக்கிற மத்த உயிரினங்கள் மாதிரி இல்ல. அவற்றுக்கு உயிர் வாழ சூரிய ஒளியும் தேவைப்படல, சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜனும் தேவைப்படல. அவை அந்த தண்ணியில கரைஞ்சிருக்கிற சல்ஃபேட்டும் இரும்பு அயனிகளையும் தங்களுக்கு தேவையான ஆற்றலா பயன்படுத்திக்குது. எளிமையா சொல்லணும்னா அவை இரும்பையும் சல்ஃபரையும் சுவாசித்து அல்லது சாப்பிட்டு உயிர் வாழுது. இதுக்கு பேரு வேதியியல் சம்ஸ்லேஷனம், அதாவது கீமோசிந்தசிஸ். வேதியியல் மூலமா தனக்கு தேவையான சக்தியை தானே உருவாக்கிக்கிறது.
இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இது பூமியில மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல வேற எங்கெல்லாம் உயிர் இருக்க வாய்ப்பு இருக்குன்ற நம்ம கண்ணோட்டத்தையே தலைகீழா மாத்துச்சு. இதுக்கு முன்னாடி வேற்று கிரகத்துல உயிரை தேடும்போது நம்ம என்ன தேடணும்? சூரிய ஒளி கிடைக்கிற, ஆக்சிஜன் இருக்கிற, மிதமான வெப்பம் இருக்கிற கிரகங்கள்ல தேடணும். ஆனா இந்த கண்டுபிடிப்பு என்ன சொல்லுதுன்னா, உயிர் வாழ அது எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுது.
இது நம்ம தேடலையே தப்பான இடத்துல செஞ்சிட்டோமோன்னு யோசிக்க வைக்குது. உதாரணமா எந்த கிரகங்களை சொல்லலாம்?
செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்குவோம். அங்க பனிப்பாறைகள் இருக்கு, பூமிக்கு அடியில நீர் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஆனா அங்க ஆக்சிஜன் இல்ல, சூரிய ஒளி பலவீனமா இருக்கு. இப்போ நமக்கு தெரியும் அது ஒரு தடையே இல்லைன்னு. அதை விட முக்கியமான இடம் வியாழனோட துணைக்கோளான யூரோப்பா. அது முழுக்க முழுக்க பனியால மூடப்பட்ட ஒரு பந்து. ஆனா அந்த பனி ஓட்டுக்கு கீழே ஒரு பிரம்மாண்டமான உப்பு நீர் கடல் இருக்குன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. அங்க சூரிய ஒளி போகவே போகாது. அதே மாதிரி சனியோட துணைக்கோளான என்சலாடஸ், அதோட தென் துருவத்திலிருந்து பனிக்கு அடியில இருக்கிற கடல்ல இருந்து நீர் கீசர்கள் மாதிரி விண்வெளிக்கு பீச் அடிக்குது. அந்த தண்ணியில கனிமங்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே பிளட் ஃபால்ஸ் நமக்கு காட்டின ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு மாதிரியே இருக்கு. இதோட முக்கியத்துவத்தை உணர்ந்ததால தான் நாசா இந்த இடத்த பூமியின் வேற்றுக்கிரக சுற்றுச்சூழல் அமைப்பு அப்படின்னு செல்லமா அழைக்குது.
அப்போ இது வெறும் ஒரு விசித்திரமான நீர்வீழ்ச்சி இல்ல. இது நம்ம உயிரை பத்தின அடிப்படை புரிதலையே கேள்விக்குள்ளாக்குது. நாம உயிர்னா ஆக்சிஜன், சூரிய ஒளி, மிதமான வெப்பம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்க ஒரு உலகம் இருக்கு. அது இரும்ப சாப்பிட்டு உப்பு தண்ணில மைனஸ் டிகிரி குளிர்ல 20 லட்சம் வருஷமா இருட்டுக்குள்ள உயிர் வாழுது. நம்ம பூமிக்குள்ளேயே ஒரு ஏலியன் உலகம் இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. ஆனா விஞ்ஞானம் பல பதில்களை கண்டுபிடிச்சாலும் கூடவே சில புதிய கேள்விகளையும் உருவாக்குது. இப்போ நமக்கு பிளட் ஃபால்ஸ் ஏன் சிவப்பு நிறத்துல இருக்குன்னு தெரியும், அங்க எப்படி உயிர்கள் வாழுதுன்னு தெரியும். ஆனா இன்னும் சில மர்மங்கள் தீர்க்கப்படாமலேயே இருக்கு. உதாரணத்துக்கு அந்த பனிக்கு கீழே இருக்கிற ஏரியாவோட உண்மையான அளவு என்னன்னு யாருக்கும் தெரியாது. அது ஒரு சின்ன ஏரியா இல்ல ஒரு பெரிய கடல் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கா? அதுக்கு கீழே இன்னும் பெரிய நீர் அமைப்புகள் இருக்கா? இப்படியான கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கல.
இதுல முக்கியமான கேள்வி, அந்த நுண்ணுயிர்கள் எப்படி 20 லட்சம் வருஷமா எந்த மாற்றமும் இல்லாம தங்களை தாங்களே தக்க வச்சுக்கிட்டு உயிர் வாழ முடியுதுங்கிறது தானே. இது ஏதோ கால இயந்திரத்துல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு.
அதுதான் மிகப்பெரிய மர்மம். அந்த சுற்றுச்சூழல் அமைப்பு வெளி உலகத்திலிருந்து முழுமையா துண்டிக்கப்பட்டதால அங்க பரிணாம வளர்ச்சி ரொம்பவே மெதுவா அல்லது இல்லாமலேயே கூட இருந்திருக்கலாம். சில விஞ்ஞானிகள் என்ன நம்புறாங்கன்னா, இவை பூமியில் காலத்தையே கடந்து வாழும் மிகவும் பழமையான மாற்றமடையாத உயிரினங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. பூமியோட ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க நமக்கு கிடைச்ச ஒரு நேரடி சாட்சி அது.
பிளட் ஃபால்ஸை நாம வெறும் ஒரு ரத்த நீர்வீழ்ச்சின்னு பார்த்தா அது ஒரு காட்சி பிழை. ஆனா அறிவியலோட கண்ணாடி வழியா பார்த்தா அது பூமி தனக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தோட ஒரு சின்ன வெளிப்பாடு.
பனிக்குள்ள பல லட்சம் வருஷமா சிறைப்பட்டு கிடக்கிற ஒரு இரும்பு ஏரியோட ஒரு துளிதான் அந்த சிவப்பு நீர்.
நிச்சயமா. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில நம்ம ஒரு விஷயத்த ஆழமா சிந்திக்கணும். இந்த நுண்ணுயிர்கள் நம்ம பூமியோட மத்த எல்லா சுற்றுச்சூழல் அமைப்புகள்ல இருந்தும் முழுமையா துண்டிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 20 லட்சம் வருஷமா ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம சொந்த கிரகத்திலேயே நமக்கு தெரியாம இப்படி ஒரு உலகம் மறைஞ்சிருக்க முடியும்னா, நாம எப்பவும் பாக்குற விண்வெளியில மட்டும் இல்ல, நமக்கு கீழே இந்த பூமிக்குள்ளேயே இன்னும் என்னென்ன வகையான அந்நிய உயிரியல் ரகசியங்கள் கண்டுபிடிக்கப்படாம நமக்காக காத்திருக்க கூடும்.